அடுத்து வந்து பேச போகிற செந்தமிழ் செல்லம் எனது தேசம்ங்கிற தலைப்புல பேச போறாரு. அற்புதமான அந்த உரையை வழங்க அன்பு தம்பி ஸ்ரீ சாய் வத்சன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாங்க. எனது தேசம்ங்கிற தலைப்பு எடுக்கணும், ஏதாவது தனிப்பட்ட காரணம் இருக்கா? இல்லை
இப்போ இருக்கிற சமூகத்தில் வந்து என்னென்னலாம் தவறு நடக்குது அந்த மாதிரி இதை பற்றி பேசலாம். அந்த மாதிரி
ஓ, இந்த தேசத்தில் என்னெல்லாம் நடக்குதுங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக அரங்கேறி இருக்கிற சாய் வத்சனுக்கு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டுக்கள். கலக்குங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கம். அடிமைத்தலை அவிழ்த்து அறநெறியில் அகிம்சை வழியில் ஆயுதம் இன்றி ஆங்கிலேயனை விரட்டிய அண்ணல் காந்தி பிறந்தது என் இந்திய தேசம். மொழி, வரலாறு, இனம், கலாச்சாரம் ஆகியவற்றின் ஒரு கூட்டடையாளம் என் தேசம். இங்கு மனிதமே மகத்தானது. மறுமலர்ச்சிக்கும் இங்கு பஞ்சமில்லை. அணுவிஞ்ஞானத்தில் சாதித்த அப்துல் கலாம் தான் அரசியலிலும் சாதித்தார். என்ன வளமில்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்றார் மருதகாசி. ஆம், விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை எல்லாவற்றிலும் என் தேசமே முன்னோடி. பாராட்டுவதற்கு என் தேசத்திற்கு 1000 காரணங்கள் இருக்கிறது. அதே போல் பண்படுத்த வேண்டியதும் 1000 உண்டு. உலகின் முதல் பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய என் தேசம் இன்று எதன் பின்னால் செல்கிறது? சொல்ல நா கூசுகிறது. அது போதையில் தள்ளாடுகிறது. ஆசிரியர்கள் கூட்டமோ அடிமைப்பட்டு கிடக்கிறது. ஆசிரியர்கள் தங்கள் பிரம்புக்கு ஓய்வு கொடுத்ததால் தான் இன்று காவல்துறையின் பிரம்பு சுழன்று கொண்டிருக்கின்றது. 100 இளைஞர்களை கொடுங்கள், இந்தியாவை நான் மாற்றி காட்டுகிறேன் என்றார் விவேகானந்தர். இன்று நம் நாட்டில் கோடி கணக்கில் இளைஞர்கள் இருக்கிறார்கள். இருப்பினும் நம் தேசம் மாறிவிட்டதா? மாறவே இல்லை என்றும் கூற முடியாது. அப்படி கூறினால் சாதித்தவர்களை குறைத்து மதிப்பிட வேண்டியிருக்கும். ஆனால் மாற்றம் போதவில்லை என்றே நான் கூறுவேன். அன்றைய சமூக போராளிகளிடம் சமூக ஊடகங்கள் இல்லை. ஆனால் இன்றைய சமூக ஊடகங்களிலோ சமூக அக்கறை உள்ள போராளிகள் இல்லை. இலவசம் என்ற இடிபாட்டில் என் இளைஞன் சிக்கிவிட்டான். உழைக்க மறந்தான். ஊனும் உயிரும் உறக்கமும் சமூக ஊடகமே என்று கிடையாய் கிடக்கின்றான். முகம் தெரியாத முகநூல் நட்புடன் முடிந்தவரை வாழ்கின்றான். முகத்திரை கிழிந்தவுடன் முகநூல் மீது பழி போடுகின்றான். கற்றறிந்தவரின் கல்வியும் கூட அயல் நாட்டில் களவாடப்படுவது வேதனைக்குரியதாக இருக்கிறது. தேசப்பற்று என்பது இன்றைய கனவு பட்டறையில் கூட காண முடிவதில்லை. இங்கு சுதந்திர தினம் என்பது கொடியேற்றம் மட்டுமே. கொடிக்காத்த குமரனோ 2ஆம் வகுப்பு பாடநூலில் மட்டுமே. சுதந்திர காற்றை சுவாசிக்க போராடிய நமக்கு இன்று அளவுக்கு அதிகமான சுதந்திர காற்று சுழல் காற்றாகிவிட்டது. சுழல் காற்றை சூறாவளியாகாமல் பாதுகாக்க வேண்டிய நிலையில் இன்று என் தேசம் உள்ளது. எந்தவித கட்டுப்பாடும் இல்லாத இணையத்தால் இங்கு இதயங்கள் இறுகிவிட்டன. பாலியல் வன்கொடுமைக்கு வயது வித்தியாசம் இல்லை. குழந்தைகளும் குமரிகளும் ஒன்றுதான் இந்த கயவர்களுக்கு. குறைகளை மட்டும் கூறுவதற்கல்ல இந்த தலைப்பு. ஆனால் குற்றங்கள் குறையவும் களையவும் தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும்.
அதே போல் என் வீட்டை நான் தான் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். என் வீட்டின் குப்பையை நானே அகற்ற வேண்டும். என் தேசமும் என் வீடே. இங்கு தனிப்பட்ட ஒவ்வொருவரின் மனமாற்றமும் என் தேசத்தின் மாற்றமாகும். இந்தியா எனது தாய்நாடு, இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள் போன்ற உறுதிமொழி இனி பாட புத்தகங்களில் மட்டும் இருக்கக்கூடாது, ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அழகான உரையை தம்பி ஸ்ரீ சாய்வத்சன் இந்த மேடையில் நம்மோடு பகிர்ந்திருக்கிறார். ரொம்ப அழகாக பேசினார்னே. எனது தேசம்ங்கிற தலைப்பில் இந்த வயதில் இத்தனை புரிதல்களோடு தம்பி பேசியிருக்கிறாரு. இந்த உரை உங்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது?
ஒரு 3 நிமிஷத்துக்குள்ள பேச்சுங்கிறது ஒரு பீரங்கியிலிருந்து வெளிவரக்கூடிய தோட்டா மாதிரி இருக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதை நேராக இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன்.
நன்றி ஐயா.
இங்கே அரங்கத்தில் இருக்க எல்லாருக்கும் சொல்கிறேன், ஒரு பாரதியாருடைய கவிதையை எப்படி சொல்லணும்னா, நம்ம படிக்கிறதுக்கும் மனநம் செல்கிறதுக்கும் மேடையில் பேச்சு, உச்சி மீது வாடி நின்று வீடுகின்ற, உச்சி மீது வாடி நின்று வீடுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படி ஒரு கம்பீரமாக சொன்னேன். ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே உன் பேச்சில் காந்தி வந்தார், விவேகானந்தர் வந்தார், அப்துல் கலாம் வந்தார். அதாவது டிக்ஷனரியாக இருக்கிறது வேற, நீ பெரிய என்சைக்ளோபீடியாவாகவே இருக்க. என்னையை பொறுத்த வரைக்கும் 3 நிமிஷம் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தா முதல் நிமிஷம் தொண்டையை சரி பண்ணியிருப்பேன், ரெண்டாவது நிமிஷம் கண்ணீர் விட்டுருப்பேன், மூணாவது நிமிஷம் லைட்டை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு கிளம்பியிருப்பேன். ஆனால் நீ இங்கேயே பர்மனெண்ட்டாக படுத்துருவ போல இருக்குது. காம்படிஷன் ரொம்ப டஃப்பாக இருக்குது. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அற்புதமான பேச்சு கண்ணா, ஒரு தரமான பேச்சு. ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே உன்னை ஊக்குவித்த பெற்றோர்களுக்கும் அனுப்பி வைத்த ஆசிரிய பெருமக்களுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த சுற்றுக்கு ஆயத்தமாக செல்ல குழந்தை.
நன்றி ஐயா.
அழகு. போட்டி ரொம்ப கடுமையாக போயிட்டுருக்கு அப்படின்னு நம்முடைய நடுவர் அண்ணன் மணிகண்டன் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீ சாய்வத்சனுடைய இந்த பேச்சு உங்களை எப்படி கவர்ந்துச்சுக்கா?
நேரு சொன்னார், ஒரு தேசத்தின் எதிர்காலம் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு. ஒரு நாட்டின் அதிகாலை பொழுதை போன்றவர்கள் இந்த குழந்தைகள். அவங்க நாட்டை பற்றி அக்கறையோடு வளர்ந்தால்தான் நாடு சிறந்ததாக இருக்கும். எனது தேசம் அப்படின்னு ஒரு தலைப்பை எடுத்துட்டு ஒரு இராணுவ வீரன் மாதிரி கம்பீரமாக வந்து பேசின சாய் வத்சனுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஆனால் என்னுடைய நாடு என்னுடைய நாடு நம்ம பெருமை பேசிக்கிட்டே போனால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதில் இருக்கிற குறைகளை களைந்தால்தான் அந்த பயிர் அருமையாக வளரும். அதை இந்த வளர்ந்து வருகிற இளந்தளிர் பேசியதில் ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்கிறது.
நன்றி அம்மா.
ரொம்ப அழகாக இரண்டு நடுவர்களும் மதிப்புரைகளை வழங்கியிருக்கிறாங்க. தம்பி பேசி முடிக்கிற போது, என் வீட்டில் இருக்கிற குப்பையை நான் தான் அகற்றணும், என் வீட்டை நான் தான் சுத்தமாக பார்த்துக்கணும், என் வீடும் என் நாடும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி இந்த அரங்கத்தில் பேசியிருக்கிற ஸ்ரீ சாய்வத்சன் தொடர்ந்து நம்மோடு பயணிக்க இருக்கிறார். ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள். நன்றி தம்பி.
நன்றி அண்ணா.